ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று கூறவே இந்த முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறேன். பழனி முருகனை அப்பாவாக நினைத்தால் உடனே கேள். உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ சிலரை மறந்துதான் ஆக வேண்டும். அந்த நேரத்தில் சிலரை மன்னித்து தான் ஆக வேண்டும். அதே நேரத்தில் சிலரை கடந்து விடத்தான் செய்ய வேண்டும். ஆகவே நான் ஒன்று சொல்வது முக்கியமாக என்ன தெரியுமா? யாரையும் தூக்கி சுமக்காதே என்றுதான். ஆக அதே போலத்தான் என்றுமே சோகமே வாழ்க்கையாகாது, புரிகிறதா? அதுபோல் என்றும் சுகமாகவும் வாழ்ந்து விட முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை 1000 முறை சிந்தித்துப் பார். 1000 முறை சிந்தித்து பார்த்து ஒரு முறை மட்டும் முடிவெடு. அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாக இரு. அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாக இரு. முன்னேற துடிப்பதில் ஆர்வமாயிரு. முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாயிரு. கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இரு. கவலை கொள்வதில் சோம்பேறியாக இரு. கோபம் கொள்வதில் கருமையாக இரு. கொஞ்சி பேசுவதில் வள்ளலாக இரு. எதிர்ப்பை வெல்வதில் முரடனாக இரு. கேட்பவை எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை என்பது இருக்காது. அதே போலத்தான் கிடைத்தவை எல்லாம் நிலைத்து விட்டால் கேட்பதற்கு எதுவும் இருக்காது. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் நான் மட்டுமே என்று புரிந்து அந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் துணிவோடு சந்தித்துப் பார். அந்த சமயத்தில்தான் இந்த முருகப்பெருமான் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்ளும் தருணம் அது. என் செல்ல குழந்தையே, நான் தேவையில்லாததை நினைக்க நான் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. நீ இப்போது என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியதுதான். ஆகையால் காட்டிய எனக்கு நிச்சயமாக நிறைவேற்றவும் தெரியும் அல்லவா? அதற்கு உண்டான வழியும் தெரியும் அல்லவா? ஆகவே உனக்கு நல்ல வழி விரைவில் பிறக்கும். நீ வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழப்போகிறாய். நான் உன்னை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் கர்ம வினைகளை உன்னிடத்திலிருந்து குறைப்பதற்காகத்தான். ஆகவே நீ எப்பொழுதும் இப்படியே இருக்கப் போவதில்லை. உனக்கும் நல்ல காலம் வரும். உன்னுள்ளேயே நான் இருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயத்தில் பல அதிசயங்களும் நடக்கப் போகிறது. அதை நீ பார்க்கத்தான் போகிறாய்.
முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் தவிக்க விடுவேனா? கவலைகளில் இருந்து வெளிவர முடியாமல் நீ இருப்பதை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. நீயும் என்னுடைய அறிவுரைகளையும் என்னுடைய வாக்கினையும் கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உன் மனதில் உள்ள வேதனைகளும் வலிகளும் தீர்ந்தபாடில்லை. நீர் கண்ணீர் விடுவதை பார்த்து இனியும் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. கஷ்டகாலத்தை நீ இப்பொழுது கடந்து விட்டாய் என் கண்மணியே, என் செல்லமே. வாழ்க்கையில் நீ வாழவே கூடாது, நீ முன்னேறிவிடக்கூடாது என்று நினைக்கும் பலருக்கு முன்னால் நீ வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை தன் நிலையை உணரும் அந்த தருணத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவேன். உனக்காக இந்த முருகப்பெருமான் ஏற்படுத்திய நல்லதொரு தீர்வை உனக்கு ஏற்படுத்தி தருவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் வந்தடைய நிச்சயமாக நான் வழி செய்வேன். கவலைப்படாதே. இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எப்போதும் எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதீத அன்பு செலுத்து. அதைத்தான் உன்னிடத்தில் நான் பலமுறை சொல்கிறேன். உன்னை மதிக்காதவர்களிடத்தில் நீ போய் அவர்களுக்கு அன்பை கொடுக்க தேவையில்லை. அந்த அன்பை வீணாக்காதே. அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அப்படியே இருப்பார்கள் என்றும் எதிர்பார்க்காதே. அதற்காகத்தான் எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழச் சொல்லவில்லை, அதீத அன்பு வைக்க வேண்டாம் என்றுதான் கூறுகிறேன். ஆகவே நிதானமாக யோசித்து இந்த பிரபஞ்சத்தில் யார் யார் நல்லவர்கள், யார் யார் கெட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் கவலைகள் எல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டாயோ அவையெல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். கவலைப்படாதே. நிச்சயமாக நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை நான் அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் என் சன்னதிக்கு வர முடியும். எப்போது உனது காலடி இந்த பழனி மண்ணில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும். கவலைப்படாதே. அந்த தருணத்திலிருந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. முருகா, முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே நீ பழனி மலையில் என்னை பார்ப்பதற்காக நீ காலடி வைத்து அந்த ஏறும் தருணத்தில் உனக்கு கஷ்டங்களை ஒவ்வொன்றாக நான் குறைத்து கொண்டே வருவேன். உன் கர்ம பலன்களை அனைத்தும் ஒவ்வொன்றாக குறைத்து கொண்டே வருவேன்.
வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன் நிச்சயமாக. எதற்காகவும் எப்போதும் பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நான் நிச்சயமாக வருவேன். வாழ்க்கையில் வெற்றிகள் யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. அதே போலத்தான் தோல்விகளும் யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. போகும் பாதைகள் சரியாக இருந்தால்தான் சேரும் இடமும் சரியாக இருக்கும். சில நேரங்களில் நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று வருத்தப்படாதே. இப்போது நடக்கவில்லை என்றால் இதைவிட சிறப்பாக நல்ல நாளில் நடைபெறும் என்று சந்தோஷமாக இரு. உனக்கான லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. எப்போதும் நேர்மையாகவும் நல்ல எண்ணத்துடனும் நேர்மறை எண்ணங்களுடன் இருக்க கற்றுக்கொள். இந்த பழனி முருகன் நான் நேர்மையோடும் நல்ல எண்ணத்தோடும் தானே இருக்கிறேன் முருகா, பிறகு ஏன் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லை என்று கேட்கிறாய்? அதுவும் கரெக்ட், சந்தோஷம்தான். நீ கேட்பது சரிதான். என் வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்று புலம்புகிறாய், அதுவும் எனக்கு தெரியும். வாழ்க்கையில் ஏற்றம் இரக்கம் வருவது இயல்புதான். இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனம் உடைந்து உள்ளாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த பழனி முருகனின் ஆசீர்வாதத்தால் நிச்சயம் அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டும்தான் இருக்கும். இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.